சிவலிங்கத்தின் கண்களிலிருந்து ரத்தம் வந்தது. அதை தடுக்க சிவபக்தனான கண்ணப்பன் தனது கண்களை கொடுத்து சிவனின் கண்களிலிருந்து வரும் இரத்தத்தை தடுத்தார் என்றொரு கதையை நாம் கேட்டிருப்போம். இதில் உள்ள உண்மைத்தன்மையை சற்று ஆராய்வோம். சிவலிங்கத்திலிருந்து ரத்தம் வருமா என்றால் கண்டிப்பாக வராது. பின்பு எப்படி சிவபக்தனான கண்ணப்பன் தனது கண்களை கொடுத்திருக்க முடியும்? ஆதி மனிதர்கள், அதாவது சிலை எப்படி செய்வது என்று தெரியாத காலத்தில் முதன் முதலில் லிங்கத்திற்கு கண்களை கொடுத்து, அதாவது உளியால் கண்களை செதுக்கி அந்த லிங்கத்திற்கு உருவம் கொடுத்து இருக்கிறார் கண்ணப்பன். லிங்கம் லிங்கமாகத்தான் இருக்க வேண்டும், அவற்றை உருவமாக மாற்றக்கூடாது என்று தண்டனையாக கண்ணப்பனின் கண்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம். நாளடைவில் கண்ணப்பன் சிவலிங்கத்திற்கு கண்கள் கொடுத்தார் என்று மாறியிருக்கலாம். லிங்கம் என்பது உருவமற்ற தன்மை, அவற்றிற்கு கண் இருந்தால் அவை உருவமாகிவிடும். இன்று வரை லிங்கம் லிங்கமாகத்தான் இருக்கிறது, அவற்றை உருவமாக மாற்றவில்லை. லிங்கம் லிங்கமாக இருக்க இந்த கண்ணப்பனின் கண்கள் பறிக்கப்பட்ட நிகழ்வும் ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம்.